tubetamil வணக்கம். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோங்கும் பிரிட்டனினுடைய பிரதமர் ரிஷி சுனக்கும் வெள்ளி அன்று பிரான்சில் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். 2018ஆம் ஆண்டிற்கு பின்னதாக பிரிட்டன் பிரதமர் ஒருவரும் பிரான்சிய அதிபரும் சந்தித்து பேசுவது இதுவே முதல் தடவையாகும். இந்த பேச்சுக்களில் பல முக்கியமான விடயங்கள் இடம்பெறுகின்றன. முதலாவது, உக்ரைன் போரில் பிரான்ஸ் தனியாகவும் பிரிட்டன் தனியாகவும் ஒரு போர்க்கோலத்தை எடுக்காமல் இரண்டு நாடுகளும் உக்ரைன் தொடர்பாக ஒரே முடிவை எடுக்கலாம் என்பதை பேசி முடிவு செய்ய வந்திருக்கின்றார் ரிஷி சுனாக். ஏனென்றால் பிரான்சிய அதிபரனுடைய தளர்வான போக்கை மாற்றியமைப்பது முக்கியமாக இருக்கின்றது. இரண்டாவதாக, பிரிட்டனும் பிரான்சும் இணைந்து நீண்ட தூரம் செல்லக்கூடிய ஏவுகணைகளை உருவாக்குவதிலும் புதுவிதமான இந்த ஏவுகணையை கண்டுபிடித்து உருவாக்குவதற்கான புதிய ஒப்பந்தத்தை செய்வதற்கும் ஆயுத உற்பத்தி தொடர்பான விடயங்களை பேசி ஓர் இணக்கப்பாடு காண்பதற்கும் வந்திருக்கின்றார். எதற்காக ஆயுத உற்பத்தியில் இணக்கப்பாடு வர வேண்டி இருக்கின்றது என்றால், முன்னதாக ஆஸ்திரேலியா பிரான்சிடம் அணுசக்தியில் இயங்குகின்ற நீர்மூழ்கி கப்பல்களை செய்வதற்கான ஆர்டர்களை வழங்கியிருந்தது. அதன் பின்னர் பிரான்சினுடைய நீர்மூழ்கி கப்பல்களை விட பிரிட்டனினுடைய புதிய டிசைன் சிறப்பாக இருக்கின்றது என்று தன்னுடைய ஆர்டரை பிரிட்டனுக்கு மாற்றியது. பிரான்ஸ் தான் அதற்கான ஆரம்ப வேலைகளை செய்துவிட்டேன் என்றும் இதற்காக வழங்கப்பட்ட முன்பணத்தை தர முடியாது என்றும் நஷ்டத்தை ஆஸ்திரேலியா ஈடுகட்ட வேண்டும் என்றும் கூறியிருந்தது. விவகாரத்தை பிரான்சிற்கு மாற்றுவதற்கு பிரிட்டனினுடைய அன்றைய பிரதமர் போரிஸ் ஜான்சன் மறுத்து பிரான்சிய அதிபருக்கு முதுகை காட்டியிருந்தார். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே மிகப்பெரிய முறுகல் ஏற்பட்டது. லிஸ் ட்ரஸ் இருந்த பொழுதும் கூட அது தீர்க்கப்படவில்லை. இப்பொழுது ரிஷி சுனாக் தளர்வான போக்குடைய ஒருவராக இருக்கின்ற காரணத்தினால் இந்த விவகாரத்தை பேசி தீர்க்கலாம் என்ற இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அதன் ஓர் அங்கமாக இரண்டு நாடுகளும் இணைந்து ஏவுகணை தொழில்நுட்பத்தில் பணியாற்றுகின்ற காரணத்தினால் பிரான்சிற்கு ஏற்பட்ட ஆஸ்திரேலிய இழப்பை இப்பொழுது ஈடு செய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மூன்றாவதாக, பிரான்சில் இருந்து ஆங்கில கால்வாய் வழியாக சிறு சிறு படகுகளில் பெருந்தொகையான அகதிகள் பிரிட்டனை சென்றடைகின்றார்கள். இவர்களை தடுக்க வேண்டுமாக இருந்தால் பிரான்சினுடைய கரையோர காவல் படைக்கு பெருந்தொகையான பணத்தை பிரிட்டன் வழங்க வேண்டி இருக்கின்றது. இப்பொழுது வழங்குகின்ற பணம் போதியது அல்ல. பிரிட்டனை பொறுத்தவரையில் அவ்வாறு வருபவர்களை திருப்பி அனுப்புவதற்கு விரும்புகின்றது. இந்த விவகாரத்தில் மேலும் பல பணிகள் காத்திருக்கின்றன. இது குறித்தும் இருவரும் பேச இருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. பிரான்சும் பிரிட்டனும் ஐரோப்பாவில் அணுகுண்டு வைத்திருக்கின்ற நாடுகள், ஐரோப்பாவின் பாதுகாப்பிற்கு முன்னணியான பொறுப்புள்ள நாடுகளாக இருக்கின்றன. ஜெர்மனியிடம் அணுகுண்டு இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் இரு வல்லரசுகளும் பேசுவது இன்றைய ரஷ்யாவினுடைய அச்சுறுத்தல் நிலையில் ஐரோப்பாவிற்கு ஆறுதல் தருவதாக அமைவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் ஜெர்மனியில் இருக்கின்ற மில்லியன் நகரம் என்று வர்ணிக்கப்படுகின்ற ஹம்பர்கில் அல்ஸ்டாடோப் என்கின்ற இடத்தில் இருக்கின்ற டீல்போவோ என்கின்ற தெருப்பகுதியில் அமைந்திருந்த ஜெகோவாவின் சாட்சிகளினுடைய தேவாலயம் ஒன்றிற்குள் புகுந்த நபர் ஒருவர் கடந்த வியாழக்கிழமை இரவு 9:15 நடத்திய தாக்குதலில் 7 பேர் மரணமடைந்தார்கள். இந்த சந்தேக நபரும் தன்னைத்தானே சுட்டு மரணமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. 8 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இது தொடர்பான புதிய செய்திகள் வந்திருக்கின்றன. தாக்குதலை நடத்திய இந்த நபர் பிலிப் எஃப் என்று கூறப்படுகின்றது. இவருக்கு வயது 35. இவர் என்ன காரணத்திற்காக இதை செய்தார் என்பது இன்னமும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் இவருடைய குடும்பம் ஆழமான மதப்பற்றுள்ள ஒரு குடும்பம் என்று கூறப்படுகின்றது. இவரும் ஒரு ஜெகோவாவின் சாட்சியாகத்தான் இருந்தவர். 1.5 ஆண்டுகளுக்கு முன்னர் விலகியதாகவும் கூறப்படுகின்றது. இப்பொழுது இங்கு 50 பேர் கூடியிருந்த இடத்திற்குள் வந்து சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றார். 25 தடவைகளுக்கு மேல் துப்பாக்கி பிரயோகங்கள் 4 கட்டமாக நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. கடைசியாக ஒரு வெடிச்சத்தம் கேட்டது. அதில் சந்தேக நபர் தன்னைத்தானே சுட்டு மரணித்திருக்கின்றார். இறந்து போன 7 பேரில் பெண்மணி ஒருவர் 7 மாத கர்ப்பிணி என்று கூறப்படுகின்றது. மேலும் 8 பேர் அளவில் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இவர்களில் பலருக்கு நிலைமை ஆபத்தாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜெர்மனியை திடீரென கதிகலங்க வைத்திருக்கின்றது இந்த சம்பவம். ஜெர்மனியிலிருந்து வெளிவருகின்ற டே ஸ்பீகல் என்கின்ற பத்திரிகை கூறுகின்ற பொழுது உலகம் முழுவதும் 8 மில்லியன் ஜெகோவாவின் சாட்சிகள் இருக்கின்றார்கள் என்றும் ஜெர்மனியில் 2 லட்சம் பேர் வரை இருப்பதாகவும் தெரிவிக்கின்றது. சந்தேக நபர் கடும் போக்காளராக முன்னரே போலீசாரினால் அடையாளம் காணப்பட்ட ஒருவர் அல்ல என்று கூறப்படுகின்றது. மிக மிக துயரம் தருகின்ற ஒரு நிகழ்வு என்று அப்பகுதி அரசியல் தலைவர்கள் இதை வர்ணித்திருக்கின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.